Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிபர் தேர்தல் ஆட்டத்தை ஆரம்பித்தது தேர்தல் ஆணைக்குழு. மின்கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான விசேட அறிவிப்பு. அரசு ஊழியர்களின் கோரிக்கை தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி வெளியிட்ட அறிவிப்பு. விசா தேவையில்லை, இலங்கையர்களுக்கு இனிப்பான செய்தி. உயிருடன் இருக்கும் வரை அனுர ஜனாதிபதி ஆக மாட்டார், சஜித் 5% மதிப்பில்லாதவர். பிரதேசவாசிகளால் அடித்து விரட்டப்பட்ட பிக்கு காரணம் என்ன? திருகோணமலையில் கடத்தப்பட்ட வர்த்தகர் கொலை செய்யப்பட்டு காரில் வைத்து எரித்த கொடூரம். சிறுவர் பராமரிப்பு நிலையத்திலிருந்து 6 சிறுமிகள் தப்பியோட்டம். கிளப் வசந்தவின் கொலை விவகாரம் விசாரணையில் சிக்கிய பல்கலைக்கழக மாணவி. 35 முதலீட்டு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ள இலங்கை. அமைச்சர்கள் ஜனாதிபதியிடம் முன்வைத்துள்ள அவசர கோரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். நிதியமைச்சின் அதிகாரிகளை எதிர்வரும் 17ஆம் தேதி தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் வெளியிட்டுள்ளார். அதிபர் தேர்தலுக்கான பண வெளியீடு உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காகவே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலின் பிரதி அடுத்த வாரம் வெளியிடப்படும். இதேவேளை அதிபர் தேர்தல் கடமைகளுக்காக காவல்துறை பிரிவு மட்டத்தில் எதிர்பார்க்கப்படும் செலவுகள் அடங்கிய அறிக்கைகளை தயாரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு திட்டம் தொடர்பான ஒட்டுமொத்த செலவு மதிப்பீடு விரைவில் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பப்படவுள்ளது. இதேவேளை அதிபர் தேர்தல் வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதற்கு அரசாங்க ஊடக பிரிவின் கோரிக்கைக்கு அமைய பாதுகாப்பு வழங்கப்படவுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. காவல்துறை தொகுதிக்குட்பட்ட பொறுப்பதிகாரிகளுக்கும் அரசாங்க ஊடக செயலாளர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட மின் கட்டணத்தை பொது பயன்பாட்டு ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவுள்ளதாக அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். குறித்த அறிவிப்பானது இன்று வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மின்சார சபையின் முன்மொழிவுகளை மீளாய்வு செய்து உரிய தரவுகளை ஆராய்ந்து பொதுமக்களின் கருத்துக்களை கருத்தில் கொண்ட பின்னரே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இன்று காலை விசேட கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதுடன் பிற்பகலில் மின்கட்டண திருத்தம் தொடர்பில் அறிவிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு மின் கட்டணத்தை சுமார் 30% குறைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் காஞ்சன விஜயசேகர அண்மையில் தெரிவித்திருந்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச வெற்றி பெற்றதன் பின்னர் அரசு ஊழியர்களின் சகல கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார குறிப்பிட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியினால் ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். சஜித் பிரேமதாச ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் அரசு ஊழியர்கள் மற்றும் நாட்டு மக்களின் அனைத்து பிரச்சினைகளும் தீர்க்கப்படும். நாடு முழுவதிலும் தற்போது முன்னெடுக்கப்படும் தொழிற்சங்க வேலைநிறுத்த போராட்டங்களுக்கும் தமது கட்சிக்கும் தொடர்பில்லை எனவும் அதற்கு தமது கட்சி தலைமை தாங்கவில்லை எனவும் நளின் பண்டார தெரிவித்தார். இன்று முதல் இலங்கை உட்பட 93 நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் விசா இன்றி தாய்லாந்துக்குள் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தின் உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ள புதிய கொள்கையின்படி ஒரு சுற்றுலா பயணி 60 நாட்களுக்கு விசா இல்லாமல் நாட்டில் தங்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே விசா இல்லாமல் தாய்லாந்துக்குள் நுழையும் சுற்றுலா பயணிகள் தங்குமிட நிதி மற்றும் திரும்புவதற்கான சான்றுகளை வைத்திருக்க வேண்டும் என்பதுடன் அந்நாட்டின் குடிவரவு அதிகாரிகளின் ஒப்புதலை பெறுவதும் கட்டாயமாகும். தாய்லாந்து சுற்றுலாவை மேம்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நாட்டின் ஜனாதிபதியாக அனுர திசாநாயக்கவை அவர் உயிருடன் இருக்கும் வரை அனுமதிக்கப் போவதில்லை என ராஜாங்க அமைச்சர் லொகான் ரத்வத்த தெரிவித்துள்ளார். அத்தோடு நாட்டை அழிக்கும் JVPயின் வேலை திட்டத்தை அனுமதிக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கண்டியில் நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே சமயம் சஜித் பிரேமதாச பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை எனவும் அவர் 5% மதிப்பில்லாதவர் எனவும் ராஜாங்க அமைச்சர் லொகான் ரத்வத்த மேலும் தெரிவித்துள்ளார். வெசாக் தினத்தன்று 12 வயது சிறுவனை துஷ்பிரயோகம் செய்து விகாரையில் சங்கவாச கட்டிடத்தில் பொக்கிஷங்களை திருடிய குற்றச்சாட்டின் பேரில் விகாரையில் இருந்து துரத்தப்பட்ட பிக்கு ஒருவர் நேற்று பலவந்தமாக விகாரைக்குள் பிரவேசிக்க முற்பட்ட போது பிரதேசவாசிகளால் தாக்கப்பட்டதாக தெகியத்தகண்டி போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தின் போது பிக்குவுடன் வந்த சில குண்டர்கள் கிராம மக்களோடு முரண்பட்டதோடு பிக்குவும் மற்றும் ஒருவரும் காயமடைந்தனர். தெகியத்தகண்டிய புதிய மெதகம நகரில் கடந்த 8ஆம் தேதி வெசாக் தினத்தன்று பிக்கு கிராமத்தில் உள்ள 12 வயது சிறுவன் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் குழு ஒன்று அமைதியான முறையில் போராட்டம் நடத்தியது. இந்த பிக்கு கிராமத்தில் மதுவுக்கு அடிமையான சிலருடன் சகவாசம் வைத்துள்ளதாக தகவல் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த பிரிவைச் சேர்ந்த பிக்குகளுக்கு அந்த விடயம் தெரியப்படுத்தியதை அடுத்து பிக்கு விகாரையை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தார். இந்த நிலையில் குறித்த பிக்குவை மீண்டும் விகாரையில் இருக்க விடுவது சிறுவர்கள் மற்றும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்ட கிராமத்தவர்கள் பிக்குவை விகாரையில் வைக்க எதிர்ப்பு தெரிவித்தனர். இவ்வாறானதொரு சூழலில் நேற்று மாலை மீண்டும் விகாரைக்குள் நுழைய முயன்ற பிக்கு பிரதேச மக்களால் தாக்குதலுக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது.
திருகோணமலை பகுதியில் வர்த்தகர் ஒருவரை கப்படியில் கடத்தி சென்று கொன்று காரில் தீ வைத்து கொளுத்தியுள்ளதாக உப்புவெளி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். திருகோணமலையைச் சேர்ந்த 41 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட காரணத்திற்காக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் மற்றும் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இரு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மத்தியகுடை சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் இருந்து 6 சிறுமிகள் தப்பி சென்றுள்ளதாக மத்தியகுடை போலீசார் தெரிவித்தனர். குறித்த 6 சிறுமிகளும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு தப்பியோடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 15 வயதுடைய 3 சிறுமிகளும் 16 வயதுடைய 2 சிறுமிகளும் 18 வயதுடைய சிறுமி ஒருவருமே இவ்வாறு தப்பி சென்றுள்ளனர். சிறுமிகள் பராமரிப்பு நிலையத்திலிருந்து வெளியேறியமை தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மத்தியகுடை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கிளப் வசந்தவின் சடலம் வைக்கப்பட்டிருந்த பொருளை மலர் சாலைக்கு இரு சந்தர்ப்பங்களில் மிரட்டல் தொலைபேசி அழைப்புடன் வந்திருந்ததாக போலீசார் தகவல் வெளியிட்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த தொலைபேசியின் சிம் அட்டை பல்கலைக்கழக மாணவி ஒருவரின் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசாரின் விசாரணைகளில் கூறப்பட்டுள்ளது. குறித்த மாணவி பொருளை பிரதேசத்தில் அமைந்துள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி கற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தொலைபேசி இதுவரையில் அச்சுறுத்தல் அழைப்புகளுக்கு மாத்திரமே பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசாரால் கூறப்பட்டுள்ளது. குறித்த மாணவி மாத்தறை பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்டவர் எனவும் எனினும் அழைப்பு விடுத்த நபர் யார் என்பது பற்றி இதுவரையில் தெரிய வரவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் இலங்கை 35 முதலீட்டு ஒப்பந்தங்களை செய்து கொண்டுள்ளதாக முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். பிங்கிரி ஏற்றுமதி செயலாக்கம் வலயத்தின் 2ஆம் மற்றும் 3ஆம் கட்டங்களை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வின் போது அமைச்சர் அமுனுகம இதனை குறிப்பிட்டுள்ளார். முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சர் நிதியமைச்சினால் நிர்ணயித்தபடி மொத்தம் 1 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடுகளை ஈர்க்கும் இலக்கை வெற்றிகரமாக எட்டியுள்ளது. மேலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரைக்கு அமைய இரணைவில, மாங்குளம் மற்றும் காங்கேசந்துறை ஆகிய பகுதிகளில் புதிய முதலீட்டு வலயங்களை அபிவிருத்தி செய்வது குறித்து அமைச்சர் தற்போது ஆராய்ந்து வருவதாகவும் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களை ஒடுக்குவதற்கு கடுமையான வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த வேண்டும் என அமைச்சர்கள் குழு ஒன்று ஜனாதிபதியிடம் கோரிக்கை ஒன்றினை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துருகிரி நகரில் பிரபல வர்த்தகரான சுரேந்திர வசந்த பெரேரா என்ற கிளப் வசந்த என்பவர் பட்டப்பகலில் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். பாதாள உலகத்தை இவ்வாறு ஆட அனுமதித்தால் நாட்டில் அமைதியை எவ்வாறு பேணுவது என அந்தந்த அமைச்சர்கள் ஜனாதிபதியிடம் கேட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை மக்களை ஒடுக்கும் தொழிற்சங்க தலைவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்குமாறு கடந்த வாரம் ஆளும் கட்சியின் அமைச்சர்கள் குழு ஒன்று ஜனாதிபதியிடம் கடுமையாக கோரிக்கை ஒன்றினை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அத்தியாவசிய சேவைகள் சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறு அமைச்சர்கள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தேர்தலின் போது பாதகமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் மக்களை ஒடுக்கும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை மக்களை ஒடுக்கும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்தனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.